வாக்காளர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு வசதியாக தமிழ்நாடு முழுவதும் 10,000த்திற்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
மக்களவைத் தேர்தல் நாளை நடைபெறுவதால் திடீர் பயணத்தை திட்டமிடுவோர் வசதி கருதி தமிழ்நாடு முழுவதும் நேற்று முதல் பல்வேறு ஊர்களுக்கும் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அந்த வகையில் சென்னையில் பண்டிகை காலம் போலவே தற்காலிக பேருந்து நிலையங்கள் உட்பட 5 இடங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து தினசரி இயக்கக்கூடிய 2092 பேருந்துகளுடன் கூடுதலாக 2970 சிறப்பு பேருந்துகள் என 2 நாட்களுக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 7154 பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை தெரிவித்தது. இதேபோல் பிற ஊர்களிலிருந்து 2 நாட்களுக்கு 3060 சிறப்பு பேருந்துகள் என மொத்தமாக 10,214 பேருந்துகள் இயக்கப்படும் என கூறப்பட்டது. அதன்படி சென்னையிலிருந்து நேற்று வழக்கமாக இயக்கப்படும் 2092 பேருந்துகளுடன் தேவையை பொறுத்து கூடுதலாக 807 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இப்பேருந்துகளின் வாயிலாக சுமார் 1,48,800 பேர் பயணித்துள்ளனர். இப்பேருந்துகளில் மக்கள் மீண்டும் ஊர் திரும்பும் விதமாக ஏப்ரல் 20 மற்றும் 21 தேதிகளில் பிற ஊர்களில் இருந்து சென்னைக்கு சிறப்பு பேருந்துகள் உட்பட ஒட்டுமொத்தமாக 6009 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. முக்கிய ஊர்களில் இருந்து பிற ஊர்களுக்கும் 2295 சிறப்பு பேருந்துகள் இந்த இரு தினங்களில் இயக்கப்பட உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.